நமது கோவிந்த நகரத்தைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பிரதமர் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக வந்திருக்கின்றேன். மோடி அவர்கள் ஏற்கனவே 10 ஆண்டுகளாக ஊழலற்ற வளர்ச்சிக்கான திட்டங்களை கொடுக்கின்ற ஆட்சியாக இந்தியாவை உலக நாடுகள் எல்லாம் வியந்து பாராட்டுகின்ற அளவுக்கு உலக அரங்கிலே உயர்த்துகின்ற ஒரு பிரதமராக செயல்பட்டு வருகிறார். முன்பெல்லாம் அமெரிக்கா, சைனா போன்ற நாடுகள்லாம் நம்ம இந்தியாவை ஒரு நாடுங்கிற அளவோட பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் உலக நாடுகள் எல்லாம் வியந்து பாராட்டுகின்ற நாடாக இந்தியா வளர்ந்து வருகிறது. பிரதமர் மோடி நமது நாட்டுக்கு எப்போது வருவார் என்று அவர்கள் வரவேற்க காத்திருக்கின்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டுகளில இந்தியா உலக நாடுகள்ல 5 நாடுகளில் முதல் 5 நாடுகள்ல ஒரு நாடாக இருந்தது. அதற்கு முன்பு இந்தியா எங்கேயோ இருந்த நாடை 10 ஆண்டுகள்ல முதல் 5-10 நாடுகள்ல ஒரு நாடாகவும், இப்ப இரண்டாவது 5 ஆண்டுகள்ல 5 உலக சிறந்த நாடுகளில் ஒரு நாடாகவும் உயர்த்தி இருக்கிறார். இப்பொழுது நீங்கள் மீண்டும் அவரை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள். உலகத்திலே மூன்றாவது வல்லரசு நாடாக உறுதியாக இந்தியாவை அவர் உயர்த்தி காட்டுவார். ஏதோ நான் கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, இதுதான் உண்மை. இப்ப நமது இந்திய மக்களின் நீண்ட நாள் பல நூறு ஆண்டுகளாக நமது எதிர்பார்ப்பு என்ன? ராமர் பிறந்த அயோத்தியில ராமர் கோயில்ல அதை இடிச்சிட்டு மசூதி கட்டியிருந்தாங்க அப்பொழுது ஆண்ட முகலாய மன்னர்கள். அந்த இடத்துல நமது ராமர் பிறந்த ஊர்ல ராமருக்கு கோயில் வேண்டும்னு கேட்கறதுல ஒன்றும் தவறில்லையே. அதற்காக அத்வானி அவர்கள் 92ல இருந்து போராடினார். இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே அதற்கு கோயில் கட்டுங்கள் தீர்ப்பு கொடுத்த பிறகு பிரதமர் மோடி அவர்கள் முயற்சியால அங்க கோயில் உருவாயிருக்கு. அங்க இருந்த அந்த மசூதிக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
அவர்களுடைய முழு ஒத்துழைப்போடு தான் அங்க ராமருக்கு கோயில் கட்டப்பட்டிருக்கு. மசூதி கட்டுவதற்கும் அங்கே அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதுதானே உண்மை. அதுபோல நமது நீண்ட நாள், நீண்ட நூற்றாண்டுகளாக நமது இந்திய மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றியிருக்கிறார் மோடி. அதுபோல அது ஒரு புறம். இன்றைக்கு விளையாட்டுத் துறையிலிருந்து விண்வெளித்துறை வரைக்கும் இந்தியா உலக அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இணையாக வளர்ந்து வருகிறது. இன்னும் சொல்ல போனால் சைனா முன்னெல்லாம் எல்லை பிரச்சனை பண்ணிட்டு இருந்த நாடு இப்ப பயப்படுது. பாகிஸ்தான் தீவிரவாதத்தை இந்தியா நோக்கி போரிட்டவர்கள் இன்றைக்கு இந்தியா பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. அந்த அளவுக்கு எப்படி அம்மா ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்தாரோ, சட்டம் ஒழுங்கை சரி செய்தாரோ, அதுபோல ஒரு இரும்பு மனிதராக பிரதமர் மோடி இன்றைக்கு இந்தியாவை பாதுகாத்து வருகிறார். அதுதான் உண்மை. அவர் இன்றைக்கு வேட்பாளராக, பிரதம வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக வேட்பாளரை இன்றும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. அதான உண்மை. திமுக காங்கிரஸ் இந்தி கூட்டணிக்கு யாரை பிரதம வேட்பாளர் என்று சொல்வதே தெரியவில்லை. உண்மைதானே நான் சொல்றது? இப்ப நம்ம கூட்டணிக்கு மோடி அவர்கள் தான் பிரைம் மினிஸ்டர். திமுக கூட்டணிக்கு யாரு பிரதம வேட்பாளர் ஓட்டு கேட்பாங்க? இப்ப இது பிரதமருக்கான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். இங்க எம்பியா வெற்றி பெறுவதன் மூலம் பிரதமரின் கரத்தை வலுப்படுத்தி நம்ம பகுதிக்கு அம்மா இருந்தப்ப எப்படி திட்டங்களை எல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் அப்பொழுது எம்பியாக இருந்த பொழுது பெற்று தந்தேனோ, அதுபோல நமது கோவிந்த நகரம் உட்பட தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளின் தேவைகளையும் வளர்ச்சி திட்டங்களையும் பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு அவர் அரசாங்கத்தின் மூலம் நிறைவேற்றி தரக்கூடிய கூட்டணியில் நான் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதனாலதான் சொல்றேன், வாக்குகளை வீணடிக்காமல் சிதறடிக்காமல் பிரதமராக மீண்டும் மோடி வருவதுதான் நாட்டின் பாதுகாப்புக்கு நல்லது, நாட்டின் வளர்ச்சிக்கு நல்லது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு போதை மருந்து புழக்கம் இளைஞர்களை மாணவர்களை குறிவைத்து பலாயிரம் கோடிக்கு ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் துணையோட போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு அன்றைக்கு பிரதமரே சென்னையில மன வருத்தத்தோட பேசியது தெரியும். இந்த போதை மருந்து கலாச்சாரம் நமது இளைஞர்களை மாணவர்களை குறிவைத்து பலாயிரம் கோடிக்கு வியாபாரம் நடக்குது. தமிழ்நாடு போதை மருந்து கடத்தல் சந்தையாக இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு கடத்துவதற்கு ஒரு சந்தையாக இது உருவாகியிருக்கு. இதெல்லாம் ஆளுங்கட்சி துணையோட தமிழ்நாட்டில் நடக்குது. இதையெல்லாம் முறியடித்து தமிழ்நாட்டில சட்டம் ஒழுங்கு செந்தி சிரிக்குது, அதையெல்லாம் சரி செய்து ஏற்கனவே பழனிசாமி ஆட்சியில ஊழல்கள், முறைகேடுகளால அந்த ஆட்சி மேல கோபத்தில் திமுகவுக்கு மக்கள் வாக்களித்தார்கள். திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி வாக்களித்தீர்கள். ஆனால் திமுக திருந்தவே மாட்டோம் என்கிறது போல தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். முன்னெல்லாம் கேஸ் சிலிண்டரை 100 ரூபா குறைத்து மானியத்தில் குறைக்கிறேன்னு சொன்னாங்க. திமுக சொல்லிதான் ஓட்டு வாங்கிச்சு. இப்ப 3 வருஷம் கழிச்சு என்ன பண்ணாங்க? இப்போ சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு திரும்பவும் உங்களை ஏமாத்த பாக்குறாங்க. அதுபோல இளைஞர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு உதவி செய்வோம்னாங்க. ஆனா காலியாக உள்ள அரசு பணிகளை நிறைவேற்றாம அதெல்லாம் தனியாரிடம் அதை கொடுக்கறதுக்கு இருக்காங்க. அதுபோல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆகியோருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றி தருவாங்க. பண்ணல, எல்லாரும் போராட்டம் நடத்துறாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் என்று சொன்னார்கள், அதை செய்யல. ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு போராட்டம் நடத்துகின்ற அளவுக்கு அவர்களை காவல்துறை வைத்து கைது செய்கிற அளவுக்கு முதல்வர் ஸ்டாலின் ஹிட்லரை போல் செயல்படுகிறார். நான் சொல்றதுல யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா சொல்லுங்க. பல ஆயிரம் கோடி இன்றைக்கு கொள்ளை நடக்கிறது. பழனிசாமியை மிஞ்சி உங்களுக்கு தெரியும், ஸ்டாலின் முதல்வராக என்ன சொன்னாரு? பழனிசாமி உட்பட அனைவரும் கொள்ளையடித்திருக்கிறார்கள், அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து தனி நீதிமன்றம் அமைப்பினர். இன்றைக்கு வழக்குகள் தொடர்ந்திருக்காங்க. பல முன்னாள் அமைச்சர்கள் மீது பல கோடிக்கு ஊழல் வழக்குகள் போடப்பட்டிருக்கு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல பழனிசாமி மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு சந்தேகம் இருக்கு. முதல்வர் என்ன சொன்னார் சட்டமன்றத்தில் கூட? கொடநாடு கொலை வழக்கில் யார் சம்பந்தப்பட்டாலும் அவர்கள் மீது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுப்பேன். காவல்துறை நெருங்கிவிட்டதுன்னு சட்டமன்றத்தில் சொன்னார். எங்க போனுச்சு இப்ப காவல்துறை? அமைதியா இருக்கா? காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு கிடக்கிறது. குற்றவாளி எல்லோருக்கும் தெரியும். காரணம் கைது பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கு திமுக மீது மக்கள் எதிராக திரும்பிவிட்டார்கள். அந்த ஓட்டு எல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடு 39 தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோங்கிற பயத்துல திமுகவும் அண்ணா திமுகவும் பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகவும் ஸ்டாலின் அவர்கள் பாசையில சொல்லணும்னா, வார்த்தையில சொல்லணும்னா கள்ள கூட்டணி வைத்திருக்காரு. நான் சொல்லுவேன் எப்பயுமே. அதனாலதான் எங்க மேல வழக்குகள் போட்டுறாதீங்க, எங்க மந்திரிகள் முன்னாள் ஆளுகளை கைது பண்ணிடாதீங்க, என் மேல கேஸ் போட்டுறாதீங்க, கொலை வழக்குல கைது பண்ணிடாதீங்க, அப்படியெல்லாம் ஒரு மறைமுக ஒப்பந்தத்தில் நடைபெறதான் கள்ள கூட்டணி போட்டுதான் இன்றைக்கு அவர்கள் நம்மை எதிர்க்க வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா எங்க பழனிசாமி அவர் யார பிரதமராக்க போறாரு? அவர் ஆக போறாரா? யார ஆக்க போறாரு? 33 தொகுதியில நின்று யார பிரதமராக்க முடியும்? ஏற்கனவே மோடி அவர்கள் கூட்டணியிலிருந்து 4.5 ஆண்டுகள் மோடி அவர்களின் அரசால் பாதுகாக்கப்பட்ட பழனிசாமி 4-5 மாதத்துக்கு முன்னாடி கூட மோடி அவர்கள் அவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருந்தார் டெல்லியில. அப்ப வெளியில வந்து மோடி அவர்கள் 370 சீட்ல ஜெயிப்பார்னு சொன்னாரா இல்லையா? இப்பொழுது மாறிட்டு பயம், அந்த கூட்டணியில் இருந்தா ஸ்டாலின் கேஸ் போட்டு உள்ளார போட்டுருவார். அதுதான் உண்மை. அதனால வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்காரு. இங்க உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனது வெற்றியை பாதிக்கணும்னு வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. உண்மையா இல்லையா? நான் கேட்பதில் மாற்று கருத்து இருக்கா? நான் உங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி பெறுவதன் மூலம் நமது ஊருக்கு வேண்டிய திட்டங்களை உரிமையோடு மோடி அவர்களிடம் பெற முடியும். அதுதானே உண்மை. ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட வேட்பாளராக நான் பணியாற்றியிருக்கிறேன். உங்க எம்பியா பணியாற்றியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். கடந்த 10 ஆண்டுகள் 99ல இருந்து 2010 வரைக்கும் உங்களுக்காக எத்தனையோ பணிகளை செய்திருக்கிறேன். அம்மா அவர்கள் இருந்த பொழுது நமது ஆண்டிப்பட்டி அரசு மருத்துவக் கல்லூரி முதல் எத்தனையோ திட்டங்கள் இந்த பகுதிகளை செய்து கொடுத்திருக்கோம். சாலைகள், அடிப்படை வசதிகள், கழிவுநீர் வாய்க்கால்கள் எல்லாமே செய்து கொடுத்திருக்கோம். அதனாலதான் 14 ஆண்டுகள் கழித்து நான் வர்றேன். இன்றைக்கு என்னை நீங்கள் ஆவலோடு இங்கே வந்து என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் வந்து போட்டிடுறேன். பழனிசாமி அன்னைக்கு வந்து போய் பேசுறாரு. 14 ஆண்டு வருஷம் வரலையா, நல்லது கெட்டதுக்கு வந்தாருன்னா என் அம்மா வந்து உங்க ஊர்ல வேட்பாளர் நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்க. 2004ல நான் கொஞ்சம் வாக்குல தோத்தாலும் என்னை வந்து அவர்கள் மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆக்கி உங்களுக்கு பணியாற்ற வச்சாங்க. பழனிசாமி மாதிரி சில பேர் செய்த சதியால அம்மா அவர்கள் என்ன அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருப்பா, கட்சியில வேணான்னு நிக்கிறாங்க. எல்லாரும் தெரியும். அப்பொழுது நான் இங்க வந்து பணியாற்றினா நல்லா இருக்குமா? அம்மா அவர்களுக்கு கட்டுப்பட்டவன் நான். பழனிசாமி மாதிரி பதவி கொடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யறவன் அல்ல நான். கரெக்டா? அவர்களுக்கு கட்டுப்பட்டு நான் வரல. அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு மீண்டும் நான் அரசியலுக்கு வந்தேன். இதே பழனிசாமி எங்க சித்தியை பொதுச் செயலாளர் ஆக்கினாங்க, என்ன துணை பொதுச் செயலாளர் ஆக்கினாங்க. எனக்காக ஆர்கே நகர்ல தொப்பியில சின்னத்துல ஓட்டு கேட்டாங்க. அப்பொழுதும் முதல்வராக்க எங்களுக்கும் துரோகம், 4 ஆண்டு ஆட்சி தொடர காரணமா இருந்த ஓபிஎஸ்க்கு துரோகம் இல்லையா? என்ன 4.5 ஆண்டுகள் ஆட்சியை அம்மாவுடைய கொண்டு வந்த ஆட்சி, கடுமையான உடல்நலக் குறைவுக்கு பிறகு அம்மா கஷ்டப்பட்டு 16ல கொண்டு வந்த ஆட்சி, அது போயிடக்கூடாதுன்னு காப்பாற்றிய பிரதமருக்கு துரோகம். துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாத பழனிசாமி இன்றைக்கு இரட்டை இலைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவுக்கு எதிராக, துரோகத்திற்கு எதிராக உருவாக்கிய கட்சி துரோகத்துக்கு எதிராக உருவாக்கிய சின்னம் இன்றைக்கு திமுகவிற்கு பயன்படுவதற்காக மறைமுகமாக பயன்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதற்கு தேனி தொகுதியிலே இந்த தொகுதி மக்களுக்கு தேவைகளை ஏற்கனவே உங்களுக்காக பணியாற்றிய ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் இங்கே வேட்பாளராக போட்டியிடுகிறார். இன்னைக்கு பழனிசாமி சொல்றாரு, ttv தினகரனும் பன்னீர்செல்வம் துரோகம் பண்ணிட்டாங்க, ரெட்டை இலைக்கு எதிர்ப்பா நிக்கிறாங்க. ஆர்கே நகர்ல என்ன கட்சியை விட்டு நிக்கிறதும் அம்மா பேர்ல கட்சி ஆரம்பிச்சு அம்மாவுடைய தொகுதியில அம்மா மறைவுக்கு பிறகு அடுத்த வேட்பாளர் நான் தான் சுயேட்சை சின்னத்துல நின்ன என்ன அந்த தொகுதி மக்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்தாங்க. பழனிசாமி அம்மா இருந்தப்ப 15ல ஓட்டு போட்டவங்க 14ல, அம்மா இருந்தப்ப 16ல ரெட்டலையில ஓட்டு போட்ட மக்கள் 17 டிசம்பர்ல என்ன குக்கர்ல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. பழனிசாமியை விட 41,000 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். இல்லையா? உண்மையா இல்லையா? திமுகவை டெபாசிட் காலி பண்ணாங்க. அந்த தொகுதி மக்கள் மிகவும் ஏழ்மையானவர்கள். 90% மேல தினக்கூலிகள். டெய்லி ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் வேலைக்கு போனாதான் வீட்டுல அடுப்பறியும். இன்னொரு பக்கம் மீனவர்கள், கடலுக்கு வீட்டு ஆண்கள் போனாதான் வீட்டுல சமைக்க முடியும். அவ்வளவு ஏழ்மையா இருந்தாலும் அம்மா தான் அந்த தொகுதியை சென்னையிலே இருந்தாலும் அது பின்தங்கிய பகுதி, அதை வளப்படுத்த வேண்டும். அம்மா அங்க போய் எப்படி ஆண்டிப்பட்டியில இங்க வந்து போட்டிட்டு நமது மாவட்டத்துக்கு திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி ஆர்கே நகர் 77ல இருந்து புரட்சி தலைவருக்கு ஆதரவான தொகுதி உங்களுக்கு தெரியும். அங்க ரெட்டையில இப்ப இல்ல, 77 ஐசரி கணேசன் ஐசரி வேலன் ஜெயிச்சு புரட்சி தலைவர் அவரை மந்திரியாக்குறார். அந்த தொகுதியில அம்மா அவர்கள் இறந்த பிறகு, மறைந்த பிறகு அவருக்கு அடுத்த சட்டமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக போட்டியிட்டேன்னா இத்தனை அமைச்சர்களும் ரெட்டையிலையை தூக்கிட்டு அலைஞ்சோம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஓட்டு போட்டவர்கள் என்னை வெற்றி பெற செய்திருக்கார்கள் என்றால் காரணம், அவர்கள்ட்ட போய் கேட்டேன், என்னம்மா ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாங்களே, நான் ஒண்ணுமே பண்ணலையே, என்ன ஜெயிக்க வச்ச? இல்ல இல்ல, ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாங்களே, எங்க வீட்டுல 50 ஓட்டு 5 ஓட்டு, அது யாரு அவங்க அப்பா ஓட்டு பணமா? மக்கள் வரி பணத்தை எங்க பணத்தை கொள்ளையடிச்சு வந்து கொடுத்தாங்க. நீங்க முதல்வராக்கிறீங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணானுங்களே, அவங்கள நான் மெட்ராஸ் பாசையில வச்சு செஞ்சிட்டோம்னாங்க. அவ்வளவு தூரம் அந்த வயதுல மூத்த மீனவ தாய், அவர் படிச்சிருக்காங்களா இல்ல கிடையாது. ஆனா அவ்வளவு, அதனாலதான் சொல்றேன், ஆண்ட கட்சியும் சரி, இப்பொழுது நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியும் சரி, ஓட்டுக்காக பணம் கொடுத்து உங்களை விலைக்கு வாங்க பார்ப்பார்கள். அந்த 500க்கும் 200க்கும் 1000க்கும் விலை போனால் இன்றைக்கு பாருங்க, ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் தமிழ்நாட்டில் நடக்குதா இல்லையா? அந்த ஜாஃபர் சாதிக் திமுகவுடைய ஒரு உறுப்பினர், முன்னாள் நிர்வாகி. அவர் யாரோட போட்டோ இல்லாம இருக்காரு? ஸ்டாலின் கூட இருக்கிறாரு, உதயநிதி கூட இருக்காரு.
அவர் தயாரித்த படத்தை உதயநிதியுடைய துணைவியார் தான் இயக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு திமுகவுக்கு நெருக்கமானவர். இந்த தேர்தல் முடிந்த பிறகு பாருங்க, யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேரையும் மோடி அவர்கள் கைது செய்வார்கள். ஏன்னா போதை மருந்துங்கிறது சாதாரண அல்ல. இது நம்ம டாஸ்மாக் சரக்கை விட மோசம். டாஸ்மாக் சரக்குல இருந்து கூட மீட்டர்லாம். இது இளைஞர்களையும் மாணவர்களும் ஒரு ட்ரிப் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அடிமை ஆயிடுவாங்க, தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் மனநிலை பாதிக்கப்பட்டு இறக்கின்ற சூழ்நிலை வரும். பல ஆயிரம் கோடி சரக்கு இன்றைக்கு இந்தியாவில் புழங்குகிறது. அதுக்கு ஹப்பும் மார்க்கெட் சந்தை தமிழ்நாடா இருக்குங்கிறதுனாலதான் கைது செஞ்சிருக்காங்க. தயவு செய்து தமிழ்நாட்டின் பாதுகாப்பிற்கும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்கும் திட்டங்களுக்கும் மீண்டும் மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆவறதுக்கு நீங்க வாக்களிக்கணும். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வேன். குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர திட்டங்களை தீட்டி மத்திய அரசு மூலம் பெற்று அதை நிறைவேற்றி தருவேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு எப்படி பணியாற்றினேன் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு பழனிசாமி திமுகவோடு கள்ள கூட்டணி வைத்து வேட்பாளரை நிறுத்தி நமக்கு எதிராக அவர் திமுகவுக்கு உதவி செய்வதற்கான வேலை செய்கிறார். அதனாலதான் நீ பழனிசாமி வந்தப்ப திமுக வேட்பாளரை பத்தி பேசல, என்னை பத்தி தான் தாக்கி பேசினார். அடுத்த நாள் வந்த ஸ்டாலினும் அண்ணா திமுக வேட்பாளரை பத்தி பேசல, என்னதான் தாக்குறார். காரணம், நீங்க எல்லாம் என் மேல பிரியமா இருக்கீங்க, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லாம் என்ன வந்து வரணும்னு நினைக்கிறீங்க. என்னதான் ஸ்டாலின் இங்க வந்து தங்கி பேசினார். முதல் நாள் நீங்க பாருங்க அவர் பேசுனது, என்ன வேட்பாளர் தாக்கி பேசுறாருல, ஏன் அண்ணா திமுக வேட்பாளர் பேசல? சும்மா அப்படி பழனிசாமி தொட்டுட்டு போயிட்டார். அதே மாதிரி பழனிசாமி இன்றைக்கு திமுக வேட்பாளர் தான் அன்னைக்கு என்னோட சேர்ந்து அவரை எதிர்த்தவர். 18 எம்எல்ஏ ஒருத்தருக்கு ஏற்று கழுத்து போட்டார். அவரை பத்தி ஒரு வார்த்தை பேசினாரா? என்ன பத்தி தான். ஏன்னா நாம் ஜெயித்தால் அது மோடியின் கரத்தை பலப்படுத்தும். நான் ஜெயித்தால் உங்களுக்காக மீண்டும் இங்கே தங்கி பணியாற்றுவேன். நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தால் 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க செஞ்சதெல்லாம் ஒரு ஊர் ஞாபகப்படுத்தி சொல்றீங்க. அந்த அளவுக்கு இங்க உள்ள மக்கள் நினைத்து பார்க்கிறீங்களே. அதனால முதல்வருக்கும் பயம். பழனிசாமி எப்படியாவது கங்கணம் கட்டிக்கொண்டு பாவம் ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார். அதை புரிந்து கொண்டு நமது கோவிந்த நகரத்து மக்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திற்கு வெற்றி பெற செய்வதன் மூலம் மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக வர இருப்பதற்கு உதவி செய்கிறீர்கள். நமது பகுதியின் வளர்ச்சிக்காக திட்டங்களை பெற உதவி செய்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு பணியாற்றியவன் நான் என்பதை எண்ணி பார்த்து எனக்கு வாக்களிக்க வேண்டும். குக்கர் சின்னத்திலே கோவிந்த நகரத்திலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே நான் வெற்றி பெற்றேன் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கு வருகை புரிந்திருக்கின்ற தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் எனக்கு அந்த பெருமையை சேர்த்து தந்திட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழனை வெல்லவும் முடியாது, அண்ணன் தினகரனை வீழ்த்தவும் முடியாது.